அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம ரெசிபி சேனல் செய்யப்போட்டு சேனல் பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு வந்துட்டு சம்மர் சீசன் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா வந்து வீட்டுக்கு தேவையான வடகமெல்லாம் வந்து ரெடி பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த வடகம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா ஜவ்வரிசி சுவையான முறையில் நம்ம செய்ய போகிறோங்க. இந்த ஜவ்வரிசி வடகம் வந்துட்டு செய்கிறது ரொம்ப சிம்பிளாக ஈஸிங்க. நல்லா சாப்பிட நம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இந்த ஜவ்வரிசி வடகம் வந்து நம்ம எப்படி செஞ்சுட்டு பார்க்கலாங்க. நம்ம சேனலை வந்து நீங்கள் மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. இப்போ பாருங்கள், ஜவ்வரிசி வடகம் செய்யறதுக்கு வந்து தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாங்க. இந்த ஜவ்வரிசி தான் வந்துட்டு மாவு ஜவ்வரிசின்னு சொல்லுவாங்க. இது நம்ம யூஸ் பண்ண போகிறோங்க. இந்த ஜவ்வரிசி நீங்கள் வாங்கணும், நைலான் ஜவ்வரிசி வாங்க வேண்டாம். நீங்கள் கடையில் வந்துட்டு மாவு ஜவ்வரிசின்னு கேட்டிங்கனாவே வந்துட்டு எடுத்து கொடுப்பாங்க. மாவு ஜவ்வரிசி வந்துட்டு நான் வந்து மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு எடுத்துருக்குறேங்க. தூள் உப்பு, காஷ்மீரி மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், சீரகம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, தண்ணி. இப்போ நம்ம இந்த சிம்பிளான இன்க்ரீடியன்ட் வச்சுட்டு சுவையான ஜவ்வரிசி வடகம் வந்து எப்படி செஞ்சுட்டு பார்க்கலாங்க. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா வந்துட்டு இந்த ஒரு கப்பு வந்துட்டு இந்த மாவு ஜவ்வரிசியை வந்துட்டு நான் வந்து சுத்தமாக வந்து தண்ணியில் வந்து நல்லா வந்து கழுவி எடுத்துட்டுங்க. நைட்டு வந்து ஃபுல்லாக வந்து நைட்டு ஓவர் நைட் வந்து ஃபுல்லாக நான் ஊற வச்சுருக்கிறேங்க. ஊறினா பாருங்கள் எப்படி நமக்கு வந்துட்டு நல்லா சாப்பாடு மாதிரி நல்லா ஊறி வந்திருக்கு. நல்ல தண்ணியில் நல்லா ஊற வச்சுருக்கேன். இப்போ இந்த கப்பில் வந்து ஒரு கப்பு நான் ஜவ்வரிசி எடுத்துருக்கிறனால வந்துட்டு 5 கப்பு தண்ணி விட்டு நல்லா ஊற வச்சுருக்கிறேங்க. இப்போ நம்ம ஜவ்வரிசி வடகம் வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாங்க. இப்போ நம்ம வடகம் செய்யறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா ஊற வச்சுருக்கிற இந்த ஜவ்வரிசி வந்து எடுத்துங்க. நான் ஒரு குக்கரில் வந்து போட்டுக்கிறேங்க. நம்ம வந்து தண்ணி கூட அப்படியே சேர்த்துக்கலாங்க. ஏன்னா வந்து நம்ம சுத்தமான தண்ணியில் நல்லா ஊற வச்சுருக்கோம். தண்ணி கூடவே வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் இது கூட வந்துட்டு நான் என்ன பண்ணேன்னா வந்துட்டு ஏற்கனவே வந்து நம்ம 5 கப்பு தண்ணியில் தான் ஊற வச்சுருக்கோம். நீங்கள் மெஷர்மெண்ட்டு நீங்கள் எந்த கப்பில் பண்ணுறீங்களோ அதே கப்பில் வந்துட்டு நீங்கள் தண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ ஏற்கனவே நம்ம வந்து 5 கப்பு தண்ணி விட்டு நல்லா ஊற வச்சுருக்கோம். இப்போ நம்ம மறுபடியும் வந்து அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 கப்பு தண்ணி வந்து விட்டுக்கலாங்க. 4 கப்பு தண்ணி விட்டு இது வந்து நல்லா வந்து குக்கர் மூடி போட்டுங்க. நம்ம ஒரு 4-5 விசில் வந்து விட்டு எடுத்துக்கலாங்க. ஒரு 4லேருந்து 5 விசில் வரைக்கும் விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டுங்க விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அடுப்பு பற்றி வச்சுக்கலாங்க. அடுப்பு பற்றி வச்சுட்டு நம்ம விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து எப்படி வடகம் செய்யலாம்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு வந்துட்டு 4லேருந்து 5 விசில் வந்துருச்சு. பண்ணிடலாங்க.
இப்போ விசில் அடங்கட்டும். அடங்கின பிறகு வந்து நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாங்க. எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்துட்டோம்னா பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக நமக்கு என்ன ஆயிடுச்சுன்னா அந்த ஜவ்வரிசி ஃபுல்லாக இல்லாமல் நமக்கு நல்லா வந்து வெந்து பாருங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி நல்லா வந்துட்டு வேகணும். இந்த மாதிரி ஜெல்லி மாதிரி வந்திருக்கணும் நமக்கு. இப்போ பாருங்க, நம்ம வந்துட்டு அடுப்பு வந்து மறுபடியும் பற்றி வச்சுக்கலாங்க. அடுப்பு வந்து பற்றி வச்சுட்டு நல்லா வந்து அப்படியே வந்து கொதிக்கிட்டோம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒவ்வொரு பொருளை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் என்ன பண்ணால் வந்துட்டு ஒரு ஸ்பூன் வந்து சீரகம் எடுத்துருக்குறேங்க. ஒரு கொத்து புதினா இலை, கொத்தமல்லி தழை ரெண்டும் மிக்ஸ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்குறேங்க பொடியாக. கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்து வச்சுருக்குறேங்க. இப்போ இந்த மூணுமே வந்துட்டு நம்ம இதுலேயே ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த மூணுமே வந்து இதில் நல்லா ஆட் பண்ணிட்டுங்க. நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். நல்லா வாசனையாகவும் இருக்கும், வடகம் சாப்பிட்றதுக்கு நல்லா செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நல்லா கலந்து விட்டுறணும். இப்போ நம்ம இது கூட வந்துட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு இது வந்து தண்ணி மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. நீங்கள் வந்துட்டு வரமிளகாய் இருந்தால் வரமிளகாய் நல்லா பொடியாக வந்து அரைச்சி போட்டுக்குங்க, அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ காஷ்மீர் மிளகாய் தூளும் வந்துட்டு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கிறேங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு வந்துட்டு தூள் உப்பு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கிறேங்க. இது எல்லாத்தையும் வந்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. நல்லா கலந்து விட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்துட்டு கொதிக்கி விட்டுடலாங்க. அப்போ அதனுடைய பச்சை வாசனைலாம் ஃபுல்லாக வெளியே போகுங்க. இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்கணும். இப்போ நம்ம வந்து இது வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ பாருங்கள், இது வந்து நல்லா வந்து ஆறிடுச்சுங்க. ஆறின பிறகு வந்துட்டு இந்த மாதிரி வந்து ஒரு பாலித்தீன் கவர் எடுத்துக்கோங்க. பாலித்தீன் கவர் எடுத்துட்டு நமக்கு வேணுங்கிற சைஸில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு விட்டுக்கலாங்க. வேணுங்கிற சைஸில் கொஞ்சம் கொஞ்சம் விட்டு இப்படி வந்து பண்ணி விட்டுருங்க. இது மாதிரி வந்து நம்ம எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து நல்லா வெயில் வந்து நல்லா காய வச்சு எடுத்துட்டுங்க. இது மாதிரி வந்து நல்லா வந்து மொறு மொறுன்னு காய வச்சு எடுத்துடணும். நம்ம பார்த்தீங்கன்னா பேப்பர் மாதிரி தெரியுங்க. ஜவ்வரிசி அப்பளம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்துட்டு வெயில் நல்லா காய வச்சு எல்லாம் எடுத்தாச்சுங்க. பார்த்தா உங்களுக்கு பேப்பர் மாதிரி தெரியும். வேணும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. இப்போ நான் வந்து இது வந்து பொரிச்சு எடுக்கிறதுக்காக வந்து பக்கத்தில் வந்துட்டு எண்ணெய் வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. இப்போ நம்ம வந்து எப்படி பொரிக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாங்க. எண்ணெய் வந்து இப்போ நல்லா ஹீட் ஆயிடுச்சுங்க. நம்ம ஒவ்வொரு ஜவ்வரிசி வடகமும் வந்து போட்டு பொரிச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள் எப்படி பொரிஞ்சு வருது பார்த்தீங்களா. இந்த மாதிரி வந்துட்டு நம்ம ஒவ்வொன்றா போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாங்க.
நம்மளுக்கு அப்பளம் மாதிரி எவ்வளோ பெருசாக வருது பார்த்தீங்களா? சாப்பாடுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி வெயில் டைமில் இந்த மாதிரி நம்ம போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம வேணுங்கும் போது வந்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு சுவையான ஜவ்வரிசி அப்பளம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் இதே மாதிரி வந்து வீட்டில் வந்து மறக்காமல் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வந்து ஜவ்வரிசி வந்து அப்பளம்னு சொல்லுவாங்க, ஜவ்வரிசி வத்தல்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த மெத்தட் மூலமாக நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் வெயில் வர டைமில் வந்துட்டு நீங்கள் இது மாதிரி நீங்கள் செஞ்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா வீட்டுக்கு வேணுங்கும்போது வந்து நம்ம வந்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி டேஸ்ட்டுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.